கனடா பலருக்கு ஹீட் பம்ப்ஸ் நிறுவவும் மின்சார கட்டணங்களில் பணத்தை சேமிக்கவும் கிரீனர் ஹோம்ஸ் கிராண்ட் உதவி வழங்குகிறது. 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த திட்டத்தில் இணைந்து கொண்டன. அவர்களில் பெரும்பாலானோர் எண்ணெய் அல்லது எரிவாயு ஹீட்டர்களை விட சுற்றுச்சூழலுக்கு சிறந்த வெப்ப விசையாக்க குழாய்களில் தங்கள் பணத்தை செலவிட்டனர். இவ்வாறு வெப்ப குழாய்களை வாங்கியவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான டாலர்களை சேமிப்பதாக கூறுகிறார்கள். இந்த திட்டம் சில வீடுகளில் சோலார் பேனல்களை அமைக்கவும் உதவியது. இந்த திட்டம் மின்சார கட்டணங்களை குறைக்க உதவினாலும் அது போதுமான அளவு மக்களை சென்றடையவில்லை என நிபுணர்கள் கூறுகின்றனர். கனடாவில் மொத்தமாக 11 மில்லியன் வீடுகள் உள்ளன. தற்போது வேகத்தில் 11 மில்லியன் வீடுகளையும் இந்த கட்டமைப்புக்குள் கொண்டுவர 100 ஆண்டுகளுக்கு மேல் ஆகும். எனினும் கனடாவில் 2050ற்குள் நிகர பூஜ்ஜிய எமிசனை அடைவது இலக்காக உள்ளதால் திட்டத்தை விரிவுபடுத்துவது அவசியம். இதேவேளை வெப்ப விசையியக்க குழாய்கள் நன்றாக வேலை செய்தாலும் அடித்தள காப்பு மற்றும் புதிய ஜன்னல்கள் போன்ற சில மேம்படுத்தல்கள் அதிக மின்சாரத்தை சேமிப்பதில்லை. மேலும் பல வீடுகள் திட்டம் கணித்ததை விட குறைவான ஆற்றலையே சேமிக்கின்றன. இதனால் பெரிய மானியங்கள் மற்றும் சிறந்த திட்டமிடலுடன் கனடாவுக்கு ஒரு புதிய திட்டம் தேவை என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இது நீண்ட காலம் நீடிக்க வேண்டும் என்பதோடு பலருக்கு உதவவும் வேண்டும். ஆனால் தற்போது ஒரு சில வீடுகள் மட்டுமே ஆற்றல் பயன்பாட்டை பாதியாக குறைக்கும் பெரிய மேம்படுத்தல்களை செய்துள்ளன. காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கு இந்த திட்டங்கள் முக்கியமானவை என்றும் பசுமையான தேர்வுகளை மேற்கொள்வதற்கு வீட்டு உரிமையாளர்களை ஆதரிக்கவும் தூண்டவும் வேண்டும் எனவும் நிபுணர்கள் கூறுகின்றனர்.